ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி இருபது. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளை, கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். பரமஹம்சர்கள் இவர்கள் ஞான ராஜாபாட்டையின் சக்கரவர்த்திகள். தனக்கு வெளியே உள்ளவை அனைத்தின் ஆன்மாவும் தன் ஆன்மாவே என்று தெரிந்தவர்கள். அவர்களுக்கு இந்த பிரபஞ்சமே வீடு. இந்த உன்னத நிலையில் எப்போதும் இருப்பவர்தான் குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அன்று மா மா என்பது மகேந்திரநாத் குப்தா ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுத மொழிகளை வங்காளம் மூலமாக தன் தினக்குறிப்பில் தினந்தோறும் எழுதியவர். அவர் வந்தபோது மாலை நேரம். குருதேவர் சிவாலயங்களின் படிக்கட்டுகளில் அமர்ந்து முற்றத்தின் மறுபக்கம் அமைந்திருந்த ராதாகாந்தரின் கோயிலை பார்த்து கொண்டிருந்தார். மா ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அருகில் வந்து அமர்ந்தபோது அவர் பரவச நிலையில் இருப்பதை கவனித்தார். யாருடனோ பேசிக் கொண்டிருந்தார். மா சற்று உன்னிப்பாக கூர்ந்து கேட்டபோது குருதேவர் பேசுவது அவர் காதுகளை தெளிவாக சென்றடைந்தது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அம்மா, தன் கடிகாரம்தான் சரியானது என்று ஒவ்வொருவரும் சொல்கிறார்கள். கிறித்துவர்கள், பிரம்ம சமாஜத்தினர், இந்துக்கள், முகமதியர்கள் எல்லோரும் தங்கள் மதம்தான் சரியானது என்கிறார்கள். ஆனால் தாயே, யாருடைய கடிகாரமும் சரியில்லையே. உன்னை சரியாக புரிந்து கொள்ள யாரால் முடியும்? ஆனால் ஏங்கி அழைத்தால், உன்னருள் பெற்றால் எல்லா பாதைகள் வழிகளாகவும் உன்னை வந்து அடையலாமே. அம்மா, கிறித்துவர்கள் சர்ச்சில் உன்னை எப்படி வழிபடுகிறார்கள் என்பதை எனக்கு ஒருமுறை காட்டியருள மாட்டாயா? ஆனால் தாயே, நான் சர்ச்சுக்கு போனால் மக்கள் என்ன சொல்வார்கள்? ஏதாவது குழப்பம் வந்து அதன் பிறகு ஒருவேளை காளி கோயிலுக்கு அனுமதிக்காவிட்டால்? எனவே வெளியே இருந்தே நான் பார்க்க அருள் செய்ய அம்மா. குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பின்னாளில் இயேசுவின் தரிசனமும் அவரது வழிபாட்டு முறையையும் கண்டார் என்பது வரலாறு. காளிகிருஷ்ணர் அவர் கொஞ்சம் பணங்கள் அருந்துபவர் மாவின் நண்பர். ஒரு நாள் மா காளிகிருஷ்ணரிடம், கள்ளுக்கடைக்கு போக வேண்டுமானால் என்னுடன் வா, அங்கே பெரிய ஜாடியில் நிறைய கள் இருக்கிறது என்று அழைத்து வந்தார். தன்னை எங்கே கூட்டி வந்திருக்கிறார் என்பது நண்பர் காளிகிருஷ்ணருக்கு தெரியாது. மாவும் நண்பரும் உள்ளே வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணரை நமஸ்காரம் செய்துவிட்டு, தான் காளிகிருஷ்ணனை கள் குடிக்கலாம் வா என்று அழைத்து வந்திருக்கிறேன் என்று சொன்னதும் குருதேவர் வாய்விட்டு சிரித்தார். தொடர்ந்து அவர் கூறினார், பஜனானந்தம் இறைவனை வழிபடுவதால் வரும் ஆனந்தம், பிரம்மானந்தம் இறை உணர்வில் ஆழ்வதால் வரும் ஆனந்தம், இவைகள்தான் கள், பிரேமைக்கள். மானிடப்பிறவியின் நோக்கம் இறைவனிடம் அன்பு செலுத்துவது மட்டுமே, அவரை நேசிப்பது. பக்திதான் சாரம். ஆராய்ச்சியின் மூலம் இறைவனை அறிவது மிகவும் கடினம். இதை கூறிவிட்டு குருதேவர் பாடத் தொடங்கினார். அன்பே உருவாம் அன்னை காளியை அறிந்தவர் யாரோ உலகம் தனிலே, ஆறாம் வேத தரிசனம் எவையும் அவளே விளக்கும் திறனற்றுளவே. தன்மய கழிப்பில் தனையே மறக்கும் தவயோகியரின் உள்பொருளவளே, சாத்திரம் உரைத்திடும் தத்துவம் இதுவே என்பதை நாமே நன்குணர்ந்திடுவோம். தன்னுடை நிகரில்லா விருப்பம் தன்னால் தானே ஆனால் பிரபஞ்சம் எல்லாம் சக்தியாம் அவள் தன் உதரம் தனிலே அணுமுதல் அண்டம் வரை நிறைந்திடுமே. இந்நிலைகளிலே அன்னை தியானம் செய்து இன்பொருவர் யோகியரெல்லாம் ஈசனையன்றி வேறவர் தாமே இழுடை நீலை உணர்ந்தவராவார். எந்நிலை கமல பெருவழி தன்னில் துணையாம் ஈசனோடன்னை திளைப்பாள். இத்தகை மகத்தாம் அன்னையை உணர்ந்திட முயன்றிடும் மனுவாம் மனிதனை நினைத்தேன் புன்னகை பூப்பாள். ராம் பிரசாத் தானே பொருந்திட நினைப்பது சிரிப்பினையூட்டும். பொங்கும் எல்லையில் கடலில் நீந்தியே கடப்பேன் என்றும் கற்பனை போலவே இளம் பாலகன் ஒளி முழு நிலவை கையால் பிடிக்க முயல்வதைப் போல அவளை அறிவது கடினம் என்பதை மனம் அறிந்தது இதயம் அறிந்திலதே. அவளை அறிவது கடினம் என்பதை மனம் அறிந்தது இதயம் அறிந்திலதே. பாடல் பாடி முடித்தார். தொடர்ந்து பக்தியின் ஆழம் குறித்து பேசலானார். திருச்சிற்றம்பலம்.